Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே அண்ட் சண்டே vlog வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் வீடியோவும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். சாட்டர்டே என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cubbon park வந்து போகலாம். ஸோ bangalore இருக்குது cubbon park. So அங்கே போகலாம். அங்கே போயிட்டு fish museum இருக்குது. ஸோ fish acquarium இருக்குது. அங்கே போயிட்டு அதெல்லாம் வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஸோ that பாப்பாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்கும், அவள் நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாள் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். மெயினாக அவளுக்காக தான் இந்த பிளான். இன்னொன்று என்னென்னா, வேலண்டைன்ஸ் டே வருது. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸ் வந்து இருக்கும். ஸோ எங்கேயுமே போக முடியாது. அதுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து சாட்டர்டே சண்டேவே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணோம். ஸோ fish acquarium வந்து cubbon park இல் வந்து இருக்குது. ஸோ அங்கே போகலான்னு பிளான் பண்ணோம். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா, கூகுளில் வந்து சர்ச் பண்ணார். ஸோ கூகுளில் சர்ச் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ஜேபி நகர் bangalore இல் வந்து fish acquarium இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டியிருக்கு. ஸோ நாங்கள் என்ன மெயினாக எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா, இந்த அண்டர் வாட்டரில் வந்து fish எல்லாம் இருக்கிற மாதிரி பார்க்கலாம், நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஸோ அதுக்காக வந்து ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணி ஜேபி நகர் போனோம். கடைசியில் கூகுள் எங்கே கொண்டு வந்து நிறுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு fish ஷாப். ஸோ ரெண்டு fish ஷாப்பில் வந்து நிறுத்துச்சு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இங்கே fish அக்வாரியமே இல்லை போல இருக்குது, fish ஷாப்பு தான் இருக்குது. இவர் எப்படி யோசிச்சாருன்னு தெரில. கூகுளில் வந்து அண்டர் வாட்டர் fish acquarium அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணியிருந்தார். ஸோ பார்த்தா ஜேபி நகரில் ஒரு fish ஷாப் அது. ஒன்று வந்து fish வேர்ல்டு, இன்னொன்று வந்து ஸ்ரீ fish அப்படின்ற ரெண்டு ஷாப்பில் எடுத்துகிட்டு வந்து நிறுத்துச்சு. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்படி மொக்க வாங்கிட்டோமே, கூகுளை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு அப்பயே சொன்னால் கேட்கவே இல்லை. cubbon park இல் வந்து ஆல்ரெடி இருக்குது. நிறைய vloggers வந்து அங்கே போயிட்டு ரிவ்யூலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதை ஷேர் பண்ணதுனால தான் நான் இவருக்கு சொன்னேன் அங்கேயே போகலாம், ஸோ that ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஜேபி நகரில் பெருசாக இருக்கிற மாதிரி அவங்க வந்து காட்டியிருக்காங்க யூடியூப்பில். But two thousand third twenty த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருக்காங்க. அப்போது வந்து அது நடந்திருக்கு. இவர் எந்த இயர் நடந்தது அப்படின்னு பார்க்கவே இல்லை. ஸோ ஃபைனலாக ஜேபி நகருக்கும் வந்தோம். வந்து அங்கே நல்லா மொக்கா வாங்கிட்டு பக்கத்தில் லேக் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ அந்த லேக் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே அந்த லேக் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் வாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் உடனே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டே vlog தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சண்டே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து குளிச்சுட்டு, ஸோ நாங்கள் வந்து ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
இன்றைக்காச்சும் போயிட்டு அந்த fish acquarium வந்து cubbon park இல் இருக்குது, அதை போய் பார்க்கலாம் அப்படின்றத பிளான். ஸோ டைம் வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு. ஸோ இப்போ கிளம்புனா தான் வந்து சீக்கிரமாக பார்த்துட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை park பண்ணுறதுக்காக போயிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து டிக்கெட் ப்ரைஸ், டைமிங்ஸ் அதெல்லாம் பார்த்துட்ருந்தோம். அடல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் டென் ருபீஸ் வாங்கினாங்க வீக்கெண்டில். ஸோ வீக் டேஸில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அடல்ட்டுக்கு அடல்ட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டென். கிட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அபோவ் த்ரீ இயர்ஸ்க்கு மேலே இருக்காங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ டிக்கெட் அங்கே வந்து காமிச்சிட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கே எல்லாமே இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கீ செயின்ஸ் வந்து மாட்டியிருந்தாங்க. எல்லாமே டால் வச்சு பண்ணியிருக்கிறது, இந்த டெடி பேர் அந்த மாதிரி, ரேபிட் இது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே பார்த்துட்டு நாங்கள் வந்து ரைட்லேயுமே வந்து நிறைய fish இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைட் போயிட்டு அந்த அண்டர் வாட்டர் இதை பார்த்துட்டு வந்து இதை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உள்ளே போகிறோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. பட் என்ன ஒன்றுனா ஸ்பேஸ் தான் வந்து நிற்கிறதுக்கு வந்து பத்தலை. ஏன்னா அது ரொம்ப சின்னதாக இருந்தது. நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. ஸோ யாராலுமே நின்று பொறுமையாக பார்த்துட்டு ஃபோட்டோஸோ வீடியோஸோ எதுவுமே எடுக்க முடியல. ஸோ நானும் வந்து பாப்பாவுக்கு வந்து கையில் தூக்கிட்டான்ல. இங்கே பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு கூட ஸ்பேஸ் இல்லை. அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒன்றா நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அப்படியே நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ் ஆன் ஆனாங்க. ஸோ நாங்கள் அப்படியே போயிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு fish. fish எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன fish தான், ரொம்ப பெரிய பெரிய fish அப்படிலாம் சொல்ல முடியாது. பாருங்கள் நீங்களே, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாமே ஈவனாக ஒரே பிளேஸ்க்கே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே அவ்வளோ யூனிஃபார்மாக இருந்தது. ஸோ அது மெயினாக இந்த எல்லோ கலர் fish, இந்த எல்லோ அண்டு பிளாக் கலர் அந்த fish. ஸோ இவங்கெல்லாம் தான் ஒரே கேங்காக வந்து அதுக்குள்ளே போயிட்டு இருந்தாங்க. இது இந்த இங்கே இருக்க ஸ்பேஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த கண்ணாடி பக்கத்தில் போய் நின்று பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தலையெல்லாம் சுற்றுற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, அதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி அவள் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தாள். ப்ளஸ் கிட்ட கொண்டு போய் காட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அவள் ரொம்பவே பயந்தான். இன்னும் இதை விட பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் இருந்துச்சு. பட் இந்த ஃபிஷ்ஷுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவள் ரொம்ப பயந்தான். மற்றபடி குட்டி குட்டி ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தா அவள் அந்த அளவுக்கு பயப்பில்லை. பட் இந்த fish இது வந்து ஒரு மீடியம் சைஸ் fish தான். பட் இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து அப்படியே பயந்துட்டு இருந்தா. நீங்களும் bangalore இல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக cubbon park இல் இருக்க இந்த fish acquarium வந்து ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்திருந்தாங்க. நீங்கள் கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் பொறுமையாக ஒரு ஒரு ஃபிஷ்ஷையும் வந்து பார்த்துட்டு ஹலோ சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஸோ that அவளுக்கு வந்து அந்த பயம் போகணும் அப்படின்னு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயத்திலே தான் இருந்தா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க வந்து உள்ளே அந்த வச்சுருக்க அந்த எல்லா திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நேச்சுரலாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நிறைய வெரைட்டி ஆஃப் fish வந்து நீங்கள் இங்கே வந்து பார்க்க முடியும். செகண்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாங்கள் எந்த இடத்துக்குலாம் போனோம், அங்கே என்ன வெரைட்டி ஆஃப் fish எல்லாம் பார்த்தோம் அப்படின்றத நான் பார்ட் டூ வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.